வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு காத்திருக்கு. இப்போ நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல நாளைய தினங்கள்ல படிப்படியாக மழை சற்று குறைய ஆரம்பிச்சிரும். இன்று வரைக்கும் மிக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். படிப்படியாக நமக்கு டெல்டா மாவட்டத்திலும் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை குறைஞ்சிரும். ஆனா சென்னை பகுதிகளில் வெள்ளிக்கிழமை ரொம்ப மோசமான மழை பொழிவு காத்துட்டு இருக்கு. அதாவது நாளைய தினங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் நம்ம சென்னை பகுதிகளிலும் எதிர்பார்க்கலாம். என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இடைவிடாத மழை பொழிவு அநேக மாவட்டங்களிலும் தொடர்ந்து காணப்படும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வந்து பற்றாக்குறையாக இருந்ததோ எல்லா பகுதிகளுக்குமே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இடைவிடாத மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர்ந்து நீங்க கனமழையாக எதிர்பாருங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை ஏற்கனவே நம்ம ஒரு சில மாவட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு, தொடர்ந்து நீடிக்கும். அடுத்ததாக நம்ம மழை பொழிவுல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் மிக கடுமையாக மழை பெய்திருக்கிறது. ஏற்கனவே நாகப்பட்டினம் உள்ளிட்ட போன்ற இடங்கள்லாம் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாகவும் ஒரு சில இடங்கள்ல இருபது சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை பொழிவு நம்ம பதிவானதை பார்த்தோம். இனி வரும் நாட்கள் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். நவம்பர் முப்பது வரைக்கும் எங்கேயுமே நமக்கு மழை குறைய வாய்ப்பில்லை. டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் நமக்கு படிப்படியாக மழை தீவிரம் குறையும். அது வரைக்கும் நமக்கு வந்து நவம்பர் முப்பது வரை மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோரத்தில் இருக்கக்கூடிய சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் மிக அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியும். சென்னை மட்டும்தான் மழைங்கிறது இல்லை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை உறுதியாகி இருக்கிறது. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையும், அதைத் தொடர்ந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அதைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலும் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் கடலோர பகுதிகளில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருந்த பகுதிகள் முழுவதுமாகவே நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைச்சிருக்கு. நிறைய மாவட்டங்களில் குறைஞ்சபட்சம் பத்து சென்டிமீட்டராவது நிறைய இடத்துல மழை வந்திருக்கு. குறைஞ்சது ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை இல்லாமல் எங்கேயுமே நமக்கு போகலை. பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல அதீத கனமழை வந்து பதிவாகுமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக அந்த அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்திருக்கிறது. இன்னும் நமக்கு நாட்கள் போக போக நிறைய இடங்கள்ல மழை தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கும். மழை விடுவதற்கான வாய்ப்பே இல்லை. அதாவது இன்றைய தினங்களில் நமக்கு மழை பொழிவு வந்து சில மாவட்டங்கள்ல ஓய்வு கொடுக்கறது மாதிரி தெரியும். வானம் மேகமூட்டமாகவும் மழை ஏதோ வராதது மாதிரியும் சில இடங்கள்ல மழைக்கான அறிகுறிகள் இல்லாதது போல இன்றைக்கு வந்து சில மாவட்டங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் பரவலாக மழை வந்து கொண்டே இருக்கும். அப்போ கடலோர மாவட்டத்துல நாளைய தினங்கள்ல நமக்கு மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதாவது ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி படிப்படியாக தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து அநேக இடங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழையை மட்டும் கொடுத்துட்டு போயிடுங்க. காற்றுனால எந்த பாதிப்பும் கிடையாது. ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காம மழை மட்டுமே அதிகமாக கொடுத்துட்டு போக போகுது.
ஒரு தொடர்ந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமல் இருக்கீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளுமே இந்த வானிலை அறிக்கை நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். காலை மற்றும் மாலை நேரங்களில் நீங்கள் எல்லா வானிலை அறிக்கையும் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்து வரும் நாட்கள் மழை எப்போது அப்படிங்கிற தகவல் தெரிய வரும். அதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய புயல் சின்னங்கள் டிசம்பர் மாதத்திலும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கண்டிப்பாக சொல்லிடுறோம். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்ட பகுதியில் இருக்கிறவங்க மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்படின்னா விட்டு விட்டு சில இடங்களில் மழை பகுதியாக இருக்கும். ஏன் பகுதியாக இருக்கும் அப்படின்னா இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். அதன் பிறகு புயல் சின்னமாகவும் மாறிய பிறகு வடக்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புங்கிறது கணிசமாக அதிகரித்தாலும் அதுல குறிப்பாக சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு கிடைக்கும். ஏற்கனவே இப்போ உங்களுக்கு சொன்னது போல காற்றினால பாதிப்பு இல்லை, மழை மட்டும் இருபது முதல் முப்பது சென்டிமீட்டர் மழையானது சென்னை பகுதிகளில் பதிவாக போகுது. இதுவரைக்கும் குறைவான மழை மட்டும்தான் சென்னையில கிடைச்சிருக்கு. அதாவது அதிக அளவு நமக்கு இன்னும் மழை பெய்யலை. எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு பதினைந்து சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவு இன்னும் பெய்யாம இருக்கு. சென்னை பகுதிகளில் இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக கனமழை தொடர்ந்து நீடித்து வெள்ளிக்கிழமை அன்று மிக கனமழை முதல் அதி கனமழை ரொம்ப தீவிரமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். எது எப்படியோ நவம்பர் முப்பது வர்றதுக்குள்ள எல்லா மாவட்டங்களையும் குறைஞ்சது இருபது சென்டிமீட்டர் மழை இல்லாமல் எந்த மாவட்டமும் இருக்காது. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் நவம்பர் முப்பது வர்றதுக்குள்ள மினிமம் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த குறைஞ்சபட்ச மழை பொழிவு இருபது சென்டிமீட்டராவது கண்டிப்பாக தொட்டு இருக்கும். ஒரு சில மாவட்டத்தில் முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு வரைக்கும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். குறுகிய நேரத்தில் அதிக மழை வந்து பதிவாகும். அதாவது நீண்ட நேரம் எடுத்துக்காது. மழை வந்து காலையில் ஆரம்பித்து அப்படியே இரவு வரைக்கும் மழை பொழிவு அப்படிங்கிறது ஒரு சில கடலோர பகுதிகள் இருந்தாலும் ஒரு சில மாவட்டத்தில் குறுகிய நேரத்தில் அதிக மழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நமக்கு மழை பெய்தாலும் அதில் வந்து ஒரு மிக கனமழை மற்றும் அதிக கனமழையாக கொட்டி தீர்க்கும். அப்படிங்கிறதுனால தான் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். ஏன்னா சீராக நமக்கு மழை வந்துட்டே இருந்துச்சுன்னா பெருசாக நம்ம வெள்ளப்பெருக்கு வராது. காலையிலேருந்து இரவு வரைக்கும் அப்படியே சீராக அப்படியே நமக்கு மழை வந்து கொண்டே இருந்துச்சுன்னா பெரிதளவில் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படாது. நம்ம கண்டிப்பாக தப்பிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆனால் குறுகிய நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்திலே வந்து பத்து சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர்னு மழை பெய்யறப்போ கண்டிப்பாக தாழ்வான பகுதிகள் ரொம்பவே பாதிக்கப்படும். அதைத்தான் நம்ம தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களை எச்சரிக்கை ஆரம்பத்திலேருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பல இடங்களிலும் மழை தொடர்ந்து பதிவாக போகுது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பல பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது தேதிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை தீவிரமடைந்து குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். எந்தெந்த மாவட்டத்தில் சரிவர மழை இல்லாமல் இருந்துச்சோ அந்தந்த பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு தொடர் கனமழை பெரும்பாலான பகுதிகள் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் தீவிரமடைந்து காணப்படும். எந்தெந்த மாவட்டத்தில் மழை வருங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் முதற்கட்டமாக மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாகிய பிறகுதான் உள் மாவட்டத்தில் மழை வந்து கனமழையாக பதிவாகும். ஆகவே அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மாலை நேரங்கள், இரவு நேரங்கள், சனிக்கிழமை காலை மற்றும் மதிய நேரங்களில் உள் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான கனமழை அப்படிங்கிறது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்தில் தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மட்டுமல்ல, உள் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு அதிகரிக்கும். எல்லா இடங்களுக்கும் இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது குறிப்பாக வந்து சில புயல்கள்லாம் வரும்போது குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டத்தில் மட்டும் அதிக கனமழை வந்து பதிவாகிட்டு போயிடும். ஆனால் இது அப்படி இல்லைங்க. இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு புயலாக மாறி அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து நிறைய மாவட்டங்களில் மழை கொடுத்துட்டு தான் போக போகுது. இது ஒரு மழை கொடுக்கிற ஒரு புயலாகவும் காற்று பாதிப்பு இல்லாத ஒரு புயலாகவும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கிற வரைக்கும் தான் இதோடைய காற்று வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது காற்றுடைய வேகம் ரொம்பவே குறைஞ்சிரும். இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. சில பகுதிகளில் நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக முக்கிய எச்சரிக்கை. உங்களுக்கும் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். விட்டு விட்டு கனமழை இருக்கும். அதாவது நாள் முழுவதும் கனமழை இல்லாமல் விட்டு விட்டு சில இடங்களில் மழை பகுதியாக மட்டும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இடைவெளி விட்டு பரவலாக கனமழையானது அவ்வப்போது சில சமயங்களில் மட்டும் எதிர்பாருங்க. ஆகவே எல்லா மாவட்டங்களுமே நமக்கு மழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திற்குமே மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் நமக்கு மழை பொழிவு கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை முன்னேறி அனைத்து பகுதிகளுக்கும் பலத்த மழை தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.